அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு பதினேழில் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்குமான விடைகளை பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகள் நம்ம போட்டிருக்கோம். அதற்கான விடையை வந்து நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், ஒரு வார்த்தையில் விடையளிய முதல் கேள்வி பாருங்கள். ஒரு மகரந்த தூளிலிருந்து இரண்டு ஆண் கேமீட்டுகள் மட்டும் உருவாகிறது எனில் பத்து சூல்களை கருவுற செய்ய எத்தனை மகரந்த தூள்கள் தேவைப்படும்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பத்து மகரந்த தூள்கள். இரண்டு, சூலகத்தின் எப்பகுதியில் மகரந்த தூள் முளைத்தல் நடைபெறுகிறது? விடை வந்து சூலக முடி. மூன்று, மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் இரண்டு உயிரிகளை குறிப்பிடவும். விடை வந்து ஈஸ்ட், ஹைட்ரா. அடுத்து, ஒரு விதையில் உள்ள கருவூனின் கருவூனின் வேலை என்ன? இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி நாற்பத்தி ஐந்தில் இருக்கு, பார்க்கலாம். விடை இங்கே இருக்கு பாருங்க. கருவூன் கருவூன் உருவாகும் கருவிற்கு ஊட்டமளிக்கிறது. கருவூன் உருவாகும் கருவிற்கு ஊட்டமளிக்கிறது. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்து, கருப்பையின் அதிதீவிர தசை சுருக்கு சுருக்குதலுக்கு காரணமான ஹார்மோனின் பெயரை கூறுக. இதற்கான விடை ஆக்சிடோசின். அடுத்து, விந்து செல்லின் அக்ரோசோமில் காணப்படக்கூடிய நொதியின் பெயர் என்ன? இது ஹைலூ ஹயலுரானிடேஸ். அடுத்து, உலக மாதவிடாய் சுகாதார தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? மே இருபத்தி எட்டு. கருத்தடையின் தேவை என்ன? இதற்கான விடை குழந்தை பிறப்பை கட்டுப்படுத்துதல். அடுத்து, கீழ்கண்ட நிகழ்வுகள் பெண்ணின் இனப்பெருக்க மண்டலத்தில் எந்த பாகத்தில் நடைபெறுகிறது? எந்த பாகத்தில்னா எந்த உறுப்பில் நடைபெறுகிறது? கருவுறுதல் வந்து அண்டநாளத்தின் ஆம்புல்லா பகுதி, பதித்தல் கருப்பை. அடுத்து குருவினாக்கள் பார்க்கலாம். குருவினாக்கள்ல பிள பிளானேரியாவை துண்டு துண்டாக வெட்டினால் என்ன நிகழும்? இதற்கான விடை வந்து இருநூற்றி நாற்பத்தி ஒன்றில் இருக்குது, பார்க்கலாம். விடை இங்கே இருக்குது பாருங்க. பிள பிளனேரியாவை சிறு சிறு துண்டுகளாக, அதாவது பிளேனேர் பிளானேரியா சிறு சிறு துண்டுகளாக பிரிக்கின்றன. ஒவ்வொரு துண்டும் ஒரு புதிய உயிரினத்தை தோற்றுவிக்கிறது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, உடல இனப்பெருக்கம் ஏன் குறிப்பிட்ட தாவரங்களில் மட்டும் நடைபெறுகிறது? இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி நாற்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை, இந்த வகை இனப்பெருக்கத்தில் புதிய இளந்தாவரங்கள் தாவரத்தின் ஏதேனும் ஒரு பாகத்தில் உள்ள உடல செல்களில் இருந்து தோன்றுகின்றன. தாய் தாவரத்தில் உள்ள வேர், தண்டு, இலை அல்லது மொட்டு முதலான ஏதேனும் ஒரு உறுப்பிலிருந்து இளந்தாவரம் தோன்றி அது தனி தாவரமாக வளர்கிறது. இவ்வாறு இனப்பெருக்கம் நடைபெறுவதில் குன்றா பகுப்பு மட்டும் நடைபெறுவதால் இளந்தாவரங்கள் தாய் தாவரங்களைப் போன்றே காணப்படுகின்றன. இவ்வகை இனப்பெருக்கம் நடைபெறுவது பாலின செல்கள் இணைவதில்லை. இந்த மாதிரி எழுதிக்கலாம். இல்லைன்னா இங்கே விடை கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கூட நீங்கள் பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கலாம். அதாவது சில தாவரங்கள் விதைகளை தோற்றுவிப்பதில்லை, அந்த தாவரங்களில் மட்டும் உடல் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. மேலும் தாய் தாவரத்தில் உள்ள வேர், தண்டு, இலை அல்லது மொட்டு முதலான ஏதேனும் ஒரு உறுப்பிலிருந்து இளம் தாவரம் தோன்றி அது தனி தாவரமாக வளர்கிறது. மேலும் குன்றா பகுப்பு மட்டும் நடைபெறுவதால் இளந்தாவரங்கள் தாய் தாவரங்களைப் போன்றே காணப்படுகின்றன. எனவே குறிப்பிட்ட தாவரங்களில் மட்டும் உடல் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. இந்த மாதிரி கூட நீங்கள் விடை எழுதிக்கலாம். இங்கே உடல்னு இருக்குமா, அதில் உடலன்னு மாற்றிக்கிங்க. உடல இனப்பெருக்கம், சரியா?
அதாவது இந்த மாதிரி உடலை இனப்பெருக்கம்னு எழுதிக்கோங்க. உடலை இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. இந்த நான்கு பாயிண்ட் கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இதை கூட எழுதிக்கலாம் விடையா. அடுத்து பாருங்க, இரண்டாக பிளத்தல் பல்கூட்டு பிளத்தலிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறதுன்னு பார்க்கலாம். இதற்கான விடையை பார்க்கலாமா? அதாவது இந்த மாதிரி எழுதிக்கலாம். இரண்டாக பிளத்தல் ப பல்கூட்டு பிளத்தல் போட்டுட்டு இரண்டாக பிளத்தலில் இரண்டு சேய் செல்கள் மட்டுமே உருவாகின்றன. இதில் கூட்டு பிளத்தலில் பல பல்கூட்டு பிளத்தல் எழுதிக்க பல சேய் செல்கள் உருவாகின்றன. எடுத்துக்காட்டு அமீபா, எடுத்துக்காட்டு பிளாஸ்மோடியம் இருக்குது. ஏன்னா நான் இன்னொரு விடையை கொடுத்துருக்கேன், அது கூட எழுதிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எழுதிக்கலாம். இரண்டாக பிளத்தல் பல்கூட்டு பிளத்தல் தலை போட்டு அட்டவணை போட்டு ஒரு தாய் செல்லிலிருந்து இரண்டு சேய் செல்கள் உருவாகிறது, ஒரு தாய் செல்லிலிருந்து பல சேய் செல் சேய் செல்கள் உருவாகிறதுன்னு எழுதிக்கலாம். ஒரு முறை இது வந்து ஒரு முறை, அதாவது ஒரே ஒரு முறை மட்டுமே பிளக்கிறது. இது மீண்டும் மீண்டும் பிளத்தலில் ஈடுபடுகிறது. ஒரே நேரத்தில் சைட்டோபிளாசம் உட்கரு பிரிகிறது. இது முதலில் உட்கரு பிரிந்து பின்பு சைட்டோபிளாஸாக சொல்லப்படுகிறது. எடுத்துக்காட்டு அமீபா, யூக்ளினா, பாக்டீரியா. இதுக்கு வந்து பிளாஸ்மோடியம், ஆல்காக்கள், ஸ்பைரோகிரா அந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? ஏதாவது இரண்டு எடுத்துக்காட்டுகள் கூட போதும் நம்மளுக்கு. அடுத்து பாருங்க, மூவிணைவு வரையறை. இதற்கான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி நாற்பத்தி ஐந்தில் இருக்குது, பார்க்கலாம். அதாவது இங்கே இருக்குது பாருங்க. உற்பத்தி செல்லானது பகுப்படைந்து இரண்டு ஆண் இனச்செல்களை உருவாக்குகிறது. மகரந்த குழாயின் முனை வெடித்து இரண்டு ஆண் இனச்செல்லும் சூல்பை அடைகிறது. ஓர் ஆண் இனச்செல் அண்டத்துடன் இணைந்து இரட்டை மைய சைகோட்டை தோற்றுவிக்கிறது. மற்றொரு ஆண் இன செல் இரட்டை மைய உட்கருடன் இணைந்து முதன்மை கருவின் உட்கருவை தோற்றுவிக்கிறது. இது மும்மைய உட்கரு ஆகும்னு எழுதிக்கலாம். சரி, அது நான்காவது கேள்விக்கான விடை. இல்லைன்னா இந்த மாதிரி கூட விடை எழுதிக்கலாம். கருவுறுதலின் போது உடல் செல்லானது, அதாவது கருவுறுதலின் போது உடல செல்லானது இரண்டு விந்தணுக்களை உருவாக்குகிறது. இந்த இனச்செல்கள் சூல்பை அடைந்தவுடன் ஓர் ஆண் இனச்செல் அண்டத்துடன் இணைந்து இரட்டை மைய சைகோட்டை தோற்றுவிக்கிறது. மற்றொரு ஆணின செல் இரட்டை மைய உட்கருடன் இணைந்து முதன்மை கருவின் உட்கருவினை தோற்றுவிக்கிறது. இது மும்மைய உட்கரு ஆகும். இவ்விளைவு மூவிணைவு எனப்படும். சரி, அந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, பூச்சிகள் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலரின் பண்புகள் யாவைன்னு இருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி நாற்பத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க ஐந்தாவது கேள்விக்கான விடை. பூச்சிகளை கவர்வதற்கு ஏற்றாற் போல பல நிறம், மணம், தேன் சுரக்கும் தன்மை ஆகியவற்றுடன் இவ்வகை மலர்கள் காணப்படும். இவ்வகை மலர்களில் மகரந்த தூள் பெரியதாகவும் வெளியுறையானது துளைகளுடன் வெளிப்பக்கத்தில் கா முட்களுடனும் காணப்படும். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க ஆறாவது கேள்வியா, ஆண்களின் இரண்டாம் நிலை பால் இன ஆண்களின் இரண்டாம் நிலை இனப்பெருக்க உறுப்புகளை கூறுகன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி நாற்பத்தி ஆறில் இருக்கு, பார்க்கலாம். விடை இங்கே இருக்கு பாருங்க. விந்து குழல், எபிடிடிமிஸ், விண் விந்தணு முதிர்ச்சி பை, விந்து பை, செமினல் வெசிக்கிள், புரோஸ்டேட் சுரப்பி, முன்னிலை சுரப்பி, ஆண்குறி பீனிஸ். ஓகேவா? இது ஆறாவது கேள்விக்கான விடை. ஏழாவது கேள்வி, கொலஸ்ட்ரம் சீம்பால் என்றால் என்ன? பால் உற்பத்தியானது ஹார்மோன்களால் எவ்வாறு ஒழுங்குபடுத்தப்படுகிறது? இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி ஐம்பதுல இருக்கு, பார்க்கலாம்.
இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. குழந்தை பிறப்பிற்கு பிறகு தாயின் பால் சுரப்பில் தாயின் பால் சுரப்பிலிருந்து பால் உற்பத்தியாதல் மற்றும் வெளிப்படுதல் பால் சுரப்பு அல்லது லாக்டேஷன் எனப்படும். குழந்தை பிறப்பிற்கு பிறகு பால் சுரப்பிலிருந்து முதன் முதலில் வெளிவரும் பால் கொலஸ்ட்ரம் சீம்பால் எனப்படும். முன் பிட்யூட்டரி சுரக்கும் புரோலாக்டின் எனும் ஹார்மோன் பால் சுரப்பி நுண்குழலிலிருந்து பால் உற்பத்தியாதலை தூண்டுகிறது. பின் பிட்யூட்டரி ஹார்மோன் ஆக்சிடோசின் பால் வெளியேறுதலை தூண்டுகிறது. இல்லை இந்த பாயிண்ட்ஸில் அது கூட நீங்கள் எழுதிக்கலாம். குழந்தை பிறப்பிற்கு பிறகு அதிலிருந்து இல்லாமல் இங்கே எழுதலாம். குழந்தை பிறப்பிற்கு பிறகு பால் சுரப்பிலிருந்து முதன் முதலில் வெளிவரும் பால், இதுல இருந்து கூட நீங்கள் எழுதிக்கலாம். தூண்டுகிறது வரும் ஷார்ட்டாக எழுதிக்கலாம். ஓகேவா? கொலஸ்ட்ரம்னா என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. கொலஸ்ட்ரம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் மூணு லைன். குழந்தை பிறப்பிற்கிலிருந்து சீம்பால் எனப்படும் மாதிரில ஒரு பாயிண்ட் எழுதிங்க. முன் பிட்யூட்டரியிலிருந்து தூண்டுகிறது உற்பத்தியாதலை தூண்டுகிறது ரெண்டாவது பாயிண்ட்டு. அப்புறம் பின் பிட்யூட்டரியிலிருந்து தூண்டி வெளியேறதை தூண்டுகிறது மூன்றாவது பாயிண்ட். இந்த மாதிரி கூட நீங்கள் எழுதிக்கலாம். சரி, இதுல இருந்து கூட எழுதிக்கலாம். அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்க. மாதவிடாயின் போது மாதவிடாய் சுகாதாரம் எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது? இதற்கான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். அதாவது இங்கே இருக்கு பாருங்க. நாப்கின்களை முறையாக குறிப்பிட்ட இடைவெளிகளில் மாற்றுவதன் மூலம் கலவி கால்வாயில் நுண்ணுயிர்கள் மூலமாக ஏற்படும் தொற்றினையும் பிறப்புறுப்புகளில் உண்டாகும் வியர்வையினையும் தடுக்கலாம். அடுத்து பிறப்புறுப்புகளை வெந்நீரை கொண்டு தூய்மைப்படுத்துவதன் மூலம் மாதவிடாய் நாட்களில் ஏற்படும் தசை பிரிவுகளிலிருந்து இதை தவிர்த்துக் கொள்ளலாம். அடுத்து இறுக்கமான ஆடைகளை தவிர்த்து தளர்வான ஆடைகளை அணிவதன் அணிவதால் பிறப்புறுப்புகளில் காற்றோட்டத்தை பெறுவதன் மூலம் வியர்வை உருவாதல் தடுக்கப்படுகிறது. இது எட்டாவது கேள்விக்கான விடை. மூன்று பாயிண்ட் எழுதிக்கிங்க. அடுத்து ஒன்பதாவது பாருங்க. தாயின் கருப்பையில் வளர்கிற கருவானது எவ்வாறு ஊட்டம் பெறுகிறது? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது இருநூற்றி ஐம்பதுல இருக்கு. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா இதை விடையை எழுதிக்கலாம். தாயின் கருப்பையில் வளர்கின்ற கருவானது தாய் சேய் இணைப்பு தி இணைப்பு திசு மூலம் ஊட்டம் பெறுகிறது. இது முதல் பாயிண்ட்டை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிங்க. அதாவது இந்த மாதிரி எழுதிக்கணும். தாயின் கருப்பையில் வளர்கின்ற கருவானது தாய் சேய் இணைப்பு திசுவின் மூலம் ஊட்டம் பெறுகிறது. இது முதல் பாயிண்டா எழுதிட்டு இதோட தொடர்ச்சி தொடர்ச்சி வந்து பக்க எண் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது இருநூற்றி ஐம்பதுல இருக்கு பார்க்கலாம். அதோட தொடர்ச்சியா இங்க எழுதிக்கிங்க. இது உணவுப் பொருள்களின் பரிமாற்றம், ஆக்சிஜன் பரவல், நைட்ரஜன் கழிவுகளை வெளியேற்றுவது மற்றும் கார்பன் டை ஆக்சைடை நீக்குதல் போன்றவற்றை அனுமதிக்கிறது. சேயுடன் தாய்சேய் இணைப்பு திசை இணைக்கின்ற இரத்த நாளங்களை கொண்ட கொடி தொப்புள் கொடி என்று அழைக்கப்படுகிறது. இது ஒன்பதாவது கேள்விக்கான விடை. அடுத்து பத்து, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஏ, பி, சி மற்றும் டி ஆகிய பாகங்களை அடையாளம் காட்டவும். இதற்கான விடையை பார்க்கலாமா? இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்று. சரியா? பக்க எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்றுல பார்த்தீங்க அப்படின்னா அந்த படம் இருக்கும். என்னதுன்னா மகரந்தாள் மற்றும் மகரந்த தூளின் அமைப்பு. இது வந்து மகரந்த தூளின் அமைப்பு. இதுல ஏ அப்படிங்கிறது நம்ம வந்து குறிச்சிருக்கிறது வந்து எக்ஸைன், பி வந்து இன்டைன், சி வந்து உற்பத்தி செல், டி வந்து உடல் கரு. இதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, பூக்கும் தாவரங்களில் நடைபெறும் பால் இனப்பெருக்கத்தின் நிகழ்வுகளை எழுதுக. அடுத்து முதல் நிகழ்வுகளின் வகைகளை கொடுக்க. அடுத்து அந்நிகழ்வின் நன்மை மற்றும் தீமைகளை குறிப்பிடுக. நன்மைகள் மற்றும் தீமைகளை குறிப்பிடுக. பக்க எண் இருநூற்றி நாற்பத்தி மூணு இருநூற்றி நாற்பத்தி நாலுல இருக்கு, பார்க்கலாம்.
அதாவது முதல்ல வந்து பூக்கும் தாவரங்களில் பாலினம் பெருக்கம் வந்து இரண்டு படிகளில் நடைபெறுகிறது. என்னன்னா மகரந்த சேர்க்கை, கருவுறுதல். இதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிங்க. சரியா? மகரந்த சேர்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல கேட்டிருக்கிறது நம்மளுக்கு வந்து வகைகள் கேட்டிருக்காங்க. முதல் நிகழ்வின் வகைகள். முதல் நிகழ்வு என்னது? மகரந்த சேர்க்கை. மகரந்த சேர்க்கையின் வகைகள் எழுதணும். மகரந்த சேர்க்கை அப்படிங்கிற முதல்ல எழுதிட்டு எழுதிக்கலாம். என்ன நிகழ்வு நடைபெறுது அப்படின்னா பூவின் மகரந்த பையிலிருந்து மகரந்த தூள் சூலகம் முடிய சென்று அடைவது தான் மகரந்த சேர்க்கை எனப்படும். இந்த நிகழ்வு எழுதிட்டோம். அடுத்து அதோட வகைகளை அடுத்த பக்கத்தில் இருக்க எழுதலாம். அதாவது மகரந்த சேர்க்கையின் வகைகள் என்ன அப்படின்னா தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை. இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த இரண்டு மகரந்த சேர்க்கைகளோட நன்மைகள் தீமைகள் எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எழுதிக்கலாம். தன் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள் என்ன அப்படின்னா இங்கே மூன்று பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்து தன்மகரந்த சேர்க்கையின் தீமைகள் இங்கே ஒரு மூன்று பாயிண்ட்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே கீழே அயல் மகரந்த சேர்க்கை. அயல் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள் எழுதிக்கலாம். இதில் எத்தனை பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா இதில் ரெண்டு பாயிண்ட்ஸ் தான் இருக்குது அயல் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள். அயல் மகரந்த சேர்க்கையின் தீமைகள் வந்து நான்கு பாயிண்ட்ஸ் இருக்குது. இது வரல எழுதிக்கலாம். பதினோராவது கேள்விக்கான விடை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விந்தக மனிதனில் வயிற்றுக்குழிக்கு வெளிப்புறத்தில் அமைந்திருப்பதன் காரணம் என்ன, அவற்றை கொண்டிருக்கும் பையின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை பாருங்க. நம் உடல் வெப்பநிலையை விட குறைவான வெப்பநிலையில் உருவாவதால் உடலின் வெப்பநிலை பாதிக்காத வண்ணம் உடலின் வெளியே அமைந்திருக்கிறது. விந்தகத்தை கொண்டிருக்கும் பையின் பெயர் விதைப்பை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இந்த இடத்துல ஆரம்பத்தில் வந்து பார்த்தோன்னா விந்தணுவானதுன்னு எழுதிருக்கீங்க. சரியா? விந்தணுவானது நம் உடலின் வெப்பநிலையை விட குறைவான வெப்பநிலை உருவாவதால் உடலின் வெப்பநிலை பாதிக்காத வண்ணம் உடலின் வெளியே அமைந்திருக்கிறது. விந்தகத்தை கொண்டிருக்கும் பையின் பெயர் வந்து விதைப்பை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, மாதவிடாய் சுழற்சியின் லூட்டியஸ் நிலை சுரப்பு நிலை என்று அழைக்கப்படுவதன் காரணம் என்ன? இதற்கான விடை வந்து பக்கம் இருநூற்றி நாற்பத்தி எட்டுல இருக்கு. அதாவது இங்க இருக்கு பாருங்க, இந்த அட்டவணையிலேயே இருக்கும். கருவுறுதல் நிகழாத போது கார்பஸ் லூட்டியம் சிதைந்து கருப்பையின் சுவர் உரிந்து கருவுறாத முட்டை ரத்தத்துடன் வெளியேறும். எல்ஹெச் மற்றும் ஃபர்ஸ்ட் வந்து இந்த பாயிண்ட் எழுதிக்கலாம். எல்ஹெச் மற்றும் எஃப்எஸ்ஹெச் குறைதல், கார்பஸ் லூட்டியத்தினால் உற்பத்தி செய்யப்பட்ட புரோஜெஸ்ட்ரான் அளவு குறைந்து மாதவிடாய் ஏற்படும். இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் எழுதிக்கலாம். இல்லைன்னா நான் இன்னொரு ஆன்சர் கொடுக்குறேன், அதை பாருங்க. அதாவது இந்த புக்கை ரெஃபர் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம சென்டென்ஸ் அமைச்சு இந்த மாதிரி வெளியே எழுதிக்கலாம். அதாவது ஷார்ட்டாக எழுதிக்கலாம், ஈஸியாக இருக்கும். மாதவிடாய் சுழற்சி லூட்டியஸ் நிலையில் அந்த நிலையை வந்து நம்ம எழுதணும். சரியா? இந்த மாதிரி எழுதுனா தான் கரெக்டாக வரும். லூட்டியஸ் நிலையில் எல்ஹெச் மற்றும் எஃப்எஸ்ஹெச் குறைதல், கார்பஸ் லூட்டியத்தினால் உற்பத்தி செய்யப்பட்ட அதாவது உற்பத்தி செய்யப்பட்ட புரோஜெஸ்ட்ரான் அளவு குறைந்து மாதவிடாய் ஏற்படுதல், கருவுறுதல் நிகழாத போது கார்பஸ் லூட்டியம் சிதைந்து விடுதல் போன்றவை நிகழ்வதால் சுரப்பு நிலை என அழைக்கப்படுகிறது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம் நாட்டில் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படாதன் காரணம் என்னன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இருக்கு, பார்க்கலாம்.
அதாவது இங்கே இருக்கு பாருங்க, இதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். குடும்பம் மற்றும் சமுதாய நலன் கருதி பொறுப்புணர்வின் அடிப்படையில் இளம் தம்பதியர் தாமாகவே முன்வந்து குடும்ப கட்டுப்பாட்டு முறைகளை மேற்கொள்ளுதல் குடும்ப நலத்திட்டமாகும். உலகளாவிய நலம் சார்ந்த அளவுகோலாக குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் நிகழ்வதால் திகழ்வதால் உலக சுகாதார அமைப்பும் இதனை வலியுறுத்துகிறதுன்னு எழுதிட்டு அதோட தொடர்ச்சியா இங்கே இருக்கு பாருங்க, இந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கங்க. படிப்பின்மை, புரிதலின்மை, விழிப்புணர்வின்மை போன்ற காரணங்களால் நம் நாட்டில் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இந்த மாதிரி எழுதிக்கலாம் கடைசியா. ஓகேவா? அடுத்து பாருங்க, விரிவான விடையளி. பூக்கும் தாவரத்தில் உள்ள சூலகத்தின் அமைப்பை விளக்குகன்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, சூலின் அமைப்பு. சூலின் முக்கியமான பகுதி சூழ் திசு ஆகும். இது இரண்டு சூளுரைகளால் சூழப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்கு பாருங்க, இதை தொடர்ச்சி. மேல் பகுதியில் சூழ் உறை இணையாமல் அமைந்த இடைவெளியானது சூழ் துளையாகும். சூளானது சூழ் அறையினுள் ஒரு சிறிய காம்பின் மூலம் ஒட்டி கொண்டுள்ளது. இதற்கு சூழ் காம்பு என்று பெயர். சூழின் அடிப்பகுதி சூழடி எனப்படும். கருப்பையினுள் உள்ள சூழ் திசுவினுள் ஏழு செல்களும் எட்டு உட்கருக்களும் அமைந்துள்ளன. சூழ்துளையின் அருகில் உள்ள மூன்று கருப்பை செல்கள் அண்ட சாதனத்தை உருவாக்குகின்றன. அடிப்பகுதியில் உள்ள மூன்று உட்கருக்களும் உட்கருக்களும் எதிரெதிர் துருவ செல்களாக செல்களாக உள்ளன. மையத்தில் உள்ள ஒரு செல் ஒரு செல் துருவ செல்லாகவும் உள்ளது. இப்போ சொன்னது எல்லாமே இந்த படத்துல இருக்கு, நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு செல்லும் இங்க இருக்கு பாருங்க. நீங்க சூழடின்னு பகுதி குறிச்சுக்கலாம், அந்த படத்தை வரைஞ்சிக்கோங்க. கீழே வந்து சூழ் காம்பு, அடுத்து இந்த இது வந்து துளை, சூழ் துளைன்னு சொல்லுவோம். இது சினையாற்றியம், அண்டம் பகுதி இங்க இருக்கு பாருங்க, அண்டம். இது இரண்டாம் உட்கரு நிலை, இரண்டு உட்கரு இந்த இடத்துல இருக்கு பாருங்க, இரண்டாம் உட்கரு நிலை. இது எதிர் துருவ செல்கள். இப்பதான் மூன்று செல்கள் சொன்னோம்ல, எதிர் துருவ செல்களாக செயல்படும் இந்த மூன்று செல்கள். அடுத்து கருப்பை, சூழ் உறை, இது வந்து இது சூழ் திசு நியூசலஸ். சரியா? அந்த படத்தை வரைஞ்சிக்கோங்க. அது கீழே ஒரு நான்கு வரிகள் இருக்கு, இதையும் எழுதிக்கலாம். அண்ட சாதனமானது ஒரு அண்ட செல்லையும் இரண்டு பக்கவாட்டு செல்களையும் கொண்டுள்ளது. இந்த பக்கவாட்டு செல்கள் சினையாற்றியம் என அழைக்கப்படுகின்றன. இது வரை எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, மாதவிடாய் சுழற்சியின் நிலைகள் யாவை? அந்நிலைகளின் போது அண்டகம் மற்றும் கருப்பையில் நிகழும் மாற்றங்களை குறிப்பிடுக. இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி நாற்பத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். அதாவது இங்க இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன எழுதணும் அப்படின்னா அந்த நிலைகள், நான்கு நிலைகள் ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். மாதவிடாய் சுழற்சி உள்ளடக்கிய நான்கு நிலைகள் ஆவன: மாதவிடாய் அல்லது அழிவு நிலை, பாலிகுலார் அல்லது பெருக்க நிலை, அண்டம் விடுபடும் நிலை, லூட்டியஸ் அல்லது உற்பத்தி நிலை. இந்த நான்கு நிலைகள் எழுதிட்டு அடுத்த நிலை, இந்த நான்கு நிலைகள் இங்க இருக்கு, அந்த அட்டவணையில் எழுதிக்கலாம். அடுத்து நாட்கள், நாட்கள் எழுதிட்டு அண்டகத்தில் நிகழும் மாற்றங்களும் கருப்பையில் நிகழும் மாற்றங்கள் மட்டும் தான் நம்மளை கேட்டிருக்காங்க. அதனால அட்டவணை இதை மட்டும் நம்ம எழுதினா போதும். சரியா? இதுல வந்து மாதவிடாய் நிலை வந்து நான்கு முதல் ஐந்து நாட்கள். முதல் நிலை பாலிக்கிள் வளர்ச்சி, இது கருப்பையின் எண்டோமெட்ரியத்தின் உட்சுவர் உரிந்து ஏற்படும் இரத்த போக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாலிகுலார் நிலை. பாலிகுலார் நிலையில ஆறு டு பதிமூன்று நாட்கள் முதல் நிலை பாலிக்கிள்கள் வளர்ச்சி அடைந்து முதிர்ச்சி அடைந்த கிராஃபியன் பாலிக்கல் ஆகும் பாலிக்கிள்களாதல். பெருக்க நிலையினால் எண்டோமெட்ரியம் புத்தாக்கம் பெறுதல். அடுத்து அண்டம் விடுபடும் நாள் நிலை பதினான்காம் நாள் கிராஃபியன் பாலிக்கிள் வெடித்து அண்டம் விடுபடுதல், எண்டோமெட்ரியத்தின் சுவர் தடினமா தடினமா தடிமனாகிறது. அடுத்து லூட்டியஸ் நிலையை பார்த்தோம் அப்படின்னா பதினைந்து முதல் இருபத்தி எட்டு நாட்கள் காலியான கிராஃபியன் பாலிக்கிள் வளர்ச்சியுற்று கார்பஸ் லூட்டியமாதல். அடுத்து முட்டையின் கருவுறுதல் நிகழ்ந்தால் எண்டோமெட்ரியம் கருப்பதிவுக்கு தயாரிக்கிறது தயாராகிறது. கருவுறுதல் நிகழாத போது கார்பஸ் லூட்டியம் சிதைந்து கருப்பையின் சுவர் உரிந்து கருவுறாத முட்டை ரத்தத்துடன் வெளியேறும். இது வரல எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.